இங்கே பைபிளில் வரும் லோத்து, லாட் பற்றிய கதையை எளிமையாகவும் அழகாகவும் தமிழில் வழங்கியிருக்கிறேன். லோத் – சொதோம் நகரத்தின் கதை. ஆபிரகாம், அபிராம் கடவுளுக்கு பணிந்த ஒரு நீதிமான். அவருடன் வாழ்ந்து வந்த அவரது சகோதரன் மகன் லோத்தும் மிகுந்த செல்வம் கொண்டவராக இருந்தார். இருவரின் மாடுகளும் கெட்டியாக அதிகரித்ததால் மேய்ச்சல் நிலம் குறைந்து அவர்களின் மேய்ப்பர்கள் ஒருவருடன் ஒருவர் சண்டையிடத் தொடங்கினர். ஆபிரகாம் மற்றும் லோத்தின் பிரிவு. அப்போது ஆபிரகாம் லோத்திடம் இனிமையாகச் சொன்னார், நீயும் நானும் சண்டையிட வேண்டாம். நீ ஏதேனும் இடத்தை தேர்வு செய். நீ இடப்பக்கம் சென்றால் நான் வலது பக்கம் செல்வேன். லோத் சுற்றிலும் பார்த்தபோது சொதோம் மற்றும் கெமோரா சுற்றிய பகுதிகள் பசுமையாகவும் அழகாகவும் இருந்தன. ஆகவே அவர் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தார். சோதோம் நகரத்தின் பாவம். சோதோம் மக்கள் கடவுள் விரும்பாத பாவங்களில் மூழ்கியிருந்தனர். லோத் நீதிமான், ஆனாலும் அவர் வசித்த நகரம் தீமைக்கு பெயர் பெற்றது. கடவுளின் எச்சரிக்கை. ஒருநாள் இரண்டு தூதர்கள் லோத்தின் வீட்டிற்கு வந்து, இந்நகரம் தீமையால் அழிக்கப்படும், உங்களும் உங்கள் குடும்பமும் உடனே இங்கிருந்து வெளியேறுங்கள் என்று எச்சரித்தனர். லோத் தனது மனைவி, மகள்களுடன் வீட்டை விட்டு புறப்பட்டார். தூதர்கள் அவைகளிடம், பின்னோக்கிப் பார்க்காதீர் என்று கட்டளை அளித்தனர். லோத்தின் மனைவியின் துயரம். ஆனால் லோத்தின் மனைவி பின்னோக்கி பார்த்ததால் உடனே உப்பு சிலையாக மாறிவிட்டார். கடவுளின் இரக்கம். லோத் மற்றும் அவரது மகள்களை கடவுள் அழிவிலிருந்து காத்தார். அவர்கள் சோதோம் நகரத்தை விட்டு பாதுகாப்பாக புறப்பட்டனர். கதையின் பாடம்: நல்லவர்களாக இருந்தாலும் நாம் வாழும் சூழல் முக்கியம். கடவுளின் வாக்கை கீழ்ப்படிவோம். பாவம் நிறைந்த இடம் நாசத்திற்கு கொண்டு செல்லும்.